இந்த புதிய வருடத்திற்குள்ளாக நீங்களும் நானும் போகிறதற்கு முன்னாடி எல்லாரும் எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை இந்த தீர்மானத்தை எடுத்துட்டு தான் ஒரு புதிய வருஷத்துக்குள்ள நம்ம போகணும் அப்படின்னு ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலேயே பேசினதுனாலே அந்த வார்த்தை அப்படின்னா அந்த சோசியல் மீடியா அடிக்ஷன் சோசியல் மீடியா அடிக்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஃபோன் அடிக்ஷன் அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது ஒரு ஒரு நாலு இஞ்சு ஸ்கிரீன் தான் இருக்குது ஆனால் இந்த ஒரே ஒரு மொபைல் ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து ஒரு பிரச்சனை அல்ல சில மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற பல ஆயிரம் பிரச்சனைக்கு இந்த போன் இந்த சோஷியல் மீடியா வந்து காரணமாக இருக்கிறது இந்த சோஷியல் மீடியா நல்லதா அப்படின்னு கேட்டா நிச்சயமாகவே அது வந்து அதன் மூலமாக நிறைய பேர் நிறைய நல்லது செய்கிறாங்க இப்ப பாருங்களேன் லட்சக்கணக்கான ஜனங்களை ஊழியத்துல நம்ம சந்திக்கிறோம் எதுனால சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா யூடியூப்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் சோசியல் மீடியான்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் அவர்களை இந்த இடத்துல இருந்து கண்ணுக்கட்டாத தூரத்துல வந்து அவர்களை சந்திக்க முடியுது ஆண்டவருடைய நாமம் உயர்த்துகிறது ஒரு ஒரு காலத்திலெல்லாம் சண்டே சர்வீஸுக்கு ஏதோ பெலவீனத்தின் மத்தியிலே நடக்க முடியாமல் வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஆராதனையை அட்டன் பண்ண முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிறவங்க இருக்காங்க ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி ஏதாவது வரவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் தங்களுடைய வீடுகளிலே இருந்து ஆராதனையிலே நல்ல சின்சியராக அப்படியே அட்டன் பண்ணுறவங்க இருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியாவை வந்து நிறைய பேர் நன்மையாய் உருவாக்கி அதுல பணத்தை சம்பாதிச்சு அதுல ஒரு பெரிய உயர்வை அடைந்து இந்த போன் வந்து எனக்கு ஒரு பெரிய பிளஸ் சார் இந்த ஒரு போனை வச்சு நான் என்னென்னமோ செஞ்சேன் நிறைய பேர் நம்ம சொல்றதை கேட்டுருக்கிறோம் நான் சம்பாதிச்சேன் நான் இவ்வளவு தூரம் வருகிறதற்கு காரணமே இந்த அந்த போன் தான் எனக்கு காரணம் இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான் எனக்கு காரணம் இப்படி ஒரு பக்கத்துல நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை அழிச்சது எதுல அப்படின்னா இந்த நாலஞ்சு ஸ்கிரீனில் நிறைய பேருடைய வாழ்க்கை ஒன்னு இல்லாமல் போகுது நிறைய வாலிபர்களுடைய தரிசனங்கள் செத்து போகிறது நிறைய பேருடைய எதிர்காலங்கள் நாசமாக போகிறது அப்படின்னா இந்த மொபைலையே பார்த்து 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 தேவையில்லாததை பார்த்து எதுலையோ ஆரம்பித்து எதுலையோ பார்த்து தங்களுடைய சிந்தை அதன் மேல் செலுத்தி தங்களுடைய குடும்பத்தில் இன்ட்ரெஸ்ட் காமிக்காம தன்னுடைய ஃபேமிலியில் இன்ட்ரெஸ்ட் காமிக்காம எதிர்காலத்தில் அவர்கள் ஒரு எதுலையுமே செய்யாம இந்த போனாலேயே அழிஞ்சு போகிற நிறைய பேரை நம்ம இருக்கிறோம் ஆனால் ஆண்டவர் வருகிற ஆண்டு நான் நம்புகிறேன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க போகிற ஆண்டு நிறைய பேருடைய தலையை கத்த நிமிர பண்ண போகிற ஆண்டு நிறைய பேருக்கு புதிய புதிய துவக்கங்களை ஆண்டவர் வருகிற வருடத்தில் கத்த தரப்போகிற நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்கள் வருகிற ஆண்டு உங்களுக்காக காத்திருக்கிறது என்கிறதை நான் நம்புகிறேன் பல வேருடைய உழைப்பிற்கு கத்தர் வருகிற ஆண்டு பெரிய பதில் கொடுக்கிற ஒரு ஆண்டாய் கத்தர் மாற்ற போகிறார் பல வேருடைய முளைகளை கத்தர் முளைக்க பண்ணி உங்களை மரமாய் மாற்றுகிற ஒரு மாண்டாய் கத்தர் வருகிற ஆண்டை மாற்ற போகிறார் வருகிற ஆண்டுல நிறைய ஆசீர்வாதத்தை கத்தர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார் ஆனா நீங்களும் நானும் என்ன ஒரு தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு எந்தெந்த காரியத்துல எல்லாம் நீங்கள் அடிமையா இருக்கிறீர்களோ அதுல வெளியே வரணும் சில நேரத்துல வந்து யாராவது ஒரு கிறிஸ்தவன் நம்ம ஆண்டருடைய பிள்ளைகள் தானே இப்போ ஒரு மொடா குடிகாரன் வச்சுக்கோங்களேன் அவருடைய அவருடைய கையில காசு வந்துச்சுன்னா அவர் சாராய கடைக்கு தான் போவாரு அவர் சாராயம் குடிப்பாரு இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு மனிதர்களை நம்ம நம்ம பார்த்து இடத்துல அவர்கள் வந்து நிக்கும் போது பரிதாபம் ஐயோ ரொம்ப பாவம் இந்த மனுஷனை பாரு இந்த மாதிரி சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கிறான் இந்த மனுஷனை பாரு இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறான் இந்த மனுஷன் வந்து இதுக்கெல்லாம் அடிமையா இருக்கிறான் அவர்களை பார்த்த உடனே நம்ம வந்து இவன் ஒரு பெரிய பாவின்றது மாதிரி பார்ப்போம் இரண்டாவது வந்து இவன் அடிக்ஷன்ல மாட்டிட்டான் இவனால வெளியே வர முடியல அப்படின்னு ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்க இந்த குடி பழக்கம் மது அருந்துகிற பழக்கம் சிகரெட் அடிக்கிற பழக்கம்ன்றது அவர்கள் அடிமைத்தனத்திலே இருக்கிறது பலருக்கு வெளியே தெரிகிறது ஆனா ஒன்னு நீங்க நினைச்சுக்கோங்க அவர்களை விட மோசம் யார் தெரியுமா அவங்கள விட மோசம் என்ன தெரியுமா குடியார்கள் கூட சில நேரத்துல குற்ற உணர்வு வருது சில நேரத்தில் நம்ம தப்பு பண்ணிட்டோம் நம்ம அடுத்த டைம் குடிக்க கூடாது அவாய்ட் பண்ணலாமான்னு தெரியாத அளவிற்கு குடிகாரர்களை விட மோசமான ஒரு பாவம் தான் என்ன அப்படின்னு சொன்னா இந்த சோசியல் மீடியாவுக்கு இருக்கிற அடிக்ஷன் இழந்துராதப்பா இந்த நாலு பார்த்து பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை இழந்துடாத உன்னுடைய எதிர்காலத்தை இழந்துடாத உன்னுடைய தரிசனத்தை இழந்துராத உன்னுடைய குடும்பத்தை இழந்துராத இழந்துராத உன்னுடைய சரீரத்தை இழந்துராத இன்னைக்கு ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக இன்னும் கொஞ்சம் மணி நேரங்கள் தான் இருக்கிறது சில மணி நேரங்கள் நம்ம என்ன பொறுத்தனையோட போடணும்னு சொன்னா ஆண்டவரே இந்த போனையும் சோசியல் மீடியாவையும் நான் பயன்படுத்துகிறதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நான் கொண்டு வர போறேன் ஒரு கட்டுப்பாடு என்னுடைய ஆண்டவர் வந்து எதை விரும்புகிறார் ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறார் இந்த நேரத்துக்கு எழுப்பணும் இந்த நேரத்துக்கு வெளியே போகணும் இந்த நேரத்துக்கு சாப்பிடணும் இந்த நேரத்துக்கு தூங்கணும் இது எல்லாவற்றையும் ஆண்டவர் பகலையும் இரவையும் படைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா எல்லாமே நேர்த்தியா ஆண்டவர் படைச்சிருக்கிறார் பகலை ஆழ சூரியனை சந்திரன் இரவை ஆழ சந்திரனை இதுக்கு காரணம் என்னன்னா எப்பா நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஒரு டைம் இருக்குப்பா நீ இந்த மாதிரி உட்கார வேண்டிய ஒரு டைம் இருக்குப்பா அப்படின்னு இதை நீங்கள் வந்து புதிய பாட்டில் வாசிக்கும் போது ஆண்டவர் வந்து ஒரு பெரிய பிரசங்கத்தை பண்ணி முடிச்சிட்டாரு இப்போ எல்லாருமே ரொம்ப பசியா இருக்கிறாங்க இப்ப அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரு நினைச்ச உடனே சரி வானத்திலிருந்து அப்பத்தெல்லாம் மழையாய் பொழியட்டும் அப்படின்னு சொன்னா எல்லாரும் கேட்ச் குடிங்கப்பா அப்படின்னா ஒரு மீனும் ஒரு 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 ரொட்டியும் ஒரு மீன் வந்து வளர்த்தான் போகுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்படாத மீனும் இல்லை ரொட்டியும் இல்லை அதனால எல்லாரும் கேட்ச் ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா அவங்க அத்தனை பேரையும் அந்த புல் வழியிலே ஐம்பது ஐம்பது பேராக ஆண்டவர் என்ன பண்ணாரம் ஆண்டவர் உட்கார வச்சாரு ஏன் ஆண்ட ஆண்டவர் உட்கார வச்சது மட்டுமல்லாமல் அந்த சாப்பாடு கொடுத்து முடிச்ச உடனே அவ்வளவுதான் அந்த முடிஞ்சிருச்சு அந்த இடத்துக்கு நம்ம போக மாட்டோம் அது ஒரு இடம் அந்த இடத்துல ஒரு மூட்டை கட்டி அந்த குப்பை எல்லாம் ஓரத்தில் போட்டு வந்துருங்கப்பா அந்த பாறை இடுக்கில் போட்டு வந்துருங்கப்பா அந்த மேலே இருந்தது கீழே குளியில போட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லலாம் ஆனா வேதம் சொல்லுது அவர் மிச்சமானதை பனிரெண்டு கூடைகள் நிறைய அவர் எடுத்தார்கள் அப்போ இது என்ன என்ன தெரியுது அப்படின்னா நாம் ஆராதிக்கிற தேவன் வந்து ஒழுங்கீனமா இருப்பதை கத்தர் விரும்பல எப்படி விரும்புறாரு அப்படின்னு சொன்னா ஒருவேளை அப்படி இருந்தாலும் நம்ம எல்லாரையுமே அந்த ஒழுங்குக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார் எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள் இன்றைக்கு இன்னைக்கு ஒரு பொருத்தனை எடுங்க என்ன பொருத்தனை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவரே இந்த என்னுடைய கையிலே நான் பயன்படுத்துகிற இந்த சோசியல் மீடியாவை நான் எப்படி பயன்படுத்துவேன்னா ஒரு நேரத்தை அதற்காக நான் ஒதுக்குவேன் இப்ப பாருங்களேன் உங்களை பார்த்து கேட்கிறேன் நீங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காலையில எழும்பும் போது முதல் நீங்கள் சந்திக்கிற முதல் பொருள் என்ன நீங்கள் சந்திக்க முதல் பொருள் என்ன நம்ம காலையில எந்திரிச்ச உடனே நிறைய பேர் கைய வச்சு எங்க தேடுவாங்க அப்படின்னு சொன்னா கண்ணே முடிச்சிருக்காது ஆனா எந்த கை எங்க போகும் அந்த போனை போகும் எடுத்து தேடி நீங்க அதெல்லாம் சொல்லல ஆனா எடுத்த உடனே நிறைய பேர் மணி பாக்கிறதுக்கு கூட தான் அது ஒன்று நீங்கள் இரவிலே படுக்க போகும்போது நீங்க கடைசியா சந்திச்சுட்டு படுக்கிறது யார கணவன் மனைவியா இல்ல உங்க அம்மா அப்பாவையா கடைசியா குட் நைட் யாருக்கு சொல்றோம்னா கத்தருக்கு கூட சொல்றது இல்ல நிறைய பேர் குடும்ப ஜெபம் பண்ணுகிறோம் நிறைய பேர் தனி ஜெபம் பண்ணுகிறோம் ஆனா தனி ஜெபம் பண்ணினாலும் தனி ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே போனை எடுத்து யாராவது எஸ்எம்எஸ் பண்ணிருக்காங்களா யாருக்காவது பதில் அனுப்ப வேண்டியது இருக்குதா அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒண்ணு நினைச்சுக்கிறீங்கன்னா இந்த நாலஞ்சு ஸ்கிரீனை வந்து நமக்கு தெரியாமலேயே சத்துரு என்ன பண்றா அப்படின்னு சொன்னா இப்போ நம்மளை விட்டு பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியாச்சு இப்போ ஒரு காலத்துல வந்து நான்வெஜ் ஃபாஸ்டிங் அப்படின்னா வெஜ் நான்வெஜ் சாப்பிடாம வெஜ் மட்டும் சாப்பிடுங்கன்னு ஒரு ஃபாஸ்டிங் இருந்துச்சு இன்னொரு ஃபாஸ்டிங் அப்படின்னா தண்ணி கூட குடிக்காம ஒரு ஃபாஸ்டிங் அந்த மாதிரி நிறைய ஃபாஸ்டிங் இருந்துச்சு ஆனா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம வந்து ஒரு ஃபாஸ்டிங் வைக்கணும்னா செல்போன் இல்லாத ஃபாஸ்டிங் ஒரு மூன்று நாட்கள் மொபைலை பயன்படுத்தாமல் மூன்று நாட்கள் சோஷியல் மீடியாவுக்கே நீங்கள் போகாமல் உங்களால் ஜெபிக்க முடியுமா உங்களால் இருக்க முடியுமா அதுதான் இன்னைக்கு உகந்த உபவாசமாவே இருக்கும் போல தெரியுது நிறைய பேருடைய கையில ஐயோ மண்டையா வெடிச்சிருங்க இந்த பிள்ளைகள் எல்லாம் எதுக்குமே அவன் கோவப்பட மாட்டான் அவனுடைய ஒரு காலத்துல நம்முடைய தட்டுல வந்து சிக்கன் எவனாவது ஒருத்தர் முட்டையோ எடுத்தான் அப்படின்னு சொன்னா நமக்கு பொல்லாத கோவம் வரும் என்னுடைய சிக்கனை கூடப்பா என்னுடைய முட்டையோ நான் கண்டுபிடிப்பேன் அவ்வளவுதான் என்னுடைய முட்டையை எடுத்து சாப்பிட்டா வைத்து வலி வரும் என் முட்டை எடுத்து சாப்பிட்டா வேதி கழிவு நம்ம என்னென்ன சொல்லுவோம் அவ்வளவுதான் கோவம் வராது சிக்கனை எடுத்தா கோவம் வராது அவன் கையில செல்போனை மட்டும் பிடுங்குங்க அந்த கெஜெட்டை மட்டும் எடுத்துருங்க அவன் கையில இருக்கிற ரிமோட்டை மட்டும் கையில வாங்குங்களேன் உடனே என்ன சொல்லுவான் தெரியுமா என்ன நீங்க என்ன நீங்க ஏன் இப்படி பண்றீங்க எதுக்கு இப்படி பண்றீங்க கொஞ்ச நேரம் கூட பார்க்க கூடாதா கொஞ்ச நேரம் கூட நான் பார்க்க விட மாட்டீங்களா நான் என்ன பார்க்கறேன் நீ பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க நிறைய பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனாரை எதிர்த்தது தன்னுடைய தாயாரை எதிர்த்தது தன்னுடைய பேசல இடத்துல பேசல தகப்பனார் ஐயோ அண்டவருடைய பிள்ளைகளே ரொம்ப கவனமா இருங்க என்ன அப்படின்னு சொன்னா இது சத்துருடைய ஒரு பெரிய அடிமைத்தனம் இன்னைக்கு முதலாவதாக ஒரு ஜெப குறிப்புக்காக ஜபம் பண்ணுங்க அண்டவரே புது வருஷத்துக்குள்ள போகிறதற்கு முன்பாக நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் சில பேர் பைபிள் வாசிக்கணும்னு நினைப்பாங்க இன்னைக்கு பத்து அதிகாரத்தை நான் வாசிச்சிருவேன் அப்படின்னு போய் உட்கார்ந்துட்டு ரெண்டு அதிகாரம் வாசிச்சுட்டு சரி இனி இருக்கிற எட்டு அதிகாரத்தை சாயந்தரமா வாசிக்கலான்னு வருவாங்க ஆனா இப்படி இப்படி நிறைய பேர் சிரிக்கிறத பார்த்தா அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் பத்து அதிகாரத்தை வாசிக்கிறதுக்குன்னு போய் உட்காந்து என்னை என்ன யாருமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க நான் கதவை சாத்த போறேன் ரூமை சாத்திட்டு போய் பத்து அதிகாரம் வாசி தான் வெளியே வருவேன் அப்படின்னு உள்ள போயிட்டு அது அவ்வளோதான் செவத்தில் அடிச்ச பால் மாதிரி திரும்பி வந்து ஏன்பா திரும்பி வந்துட்டேன் கேட்டா ரெண்டு அதிகாரம் வாசிச்சேன் எட்டு சாயந்தரம் வாசிக்கலாம் அப்படின்னு ஆனா என்னைக்காவது ஒரு நாள் போனை கையில எடுத்துட்டு இன்னைக்கு ரெண்டே நிமிஷத்துக்குள்ள இந்த போனை வச்சிருவேன் நான் இல்லை ரெண்டு நிமிஷத்துக்குள்ள டிவி ஆஃப் பண்ணிடுவேன்னு சொல்லி ரெண்டே நிமிஷத்துல டிவி ஆஃப் பண்ணிட்டு நான் வந்திருக்கிறேன்னு சொல்றேன் கை தூங்க பார்க்கலாம்

இத்தனை மணி நேரம் போனதா டைம் போனதே தெரியல செல்போன்ல கேம்ஸ் விளையாடுனா கிடையாது நமக்கு நமக்கு அவசியம் இல்லாத இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ஒன்னு மறந்துட்டோம் என்ன மறந்துட்டோம் அப்படின்னா நம்மை குறித்து யோசிக்கிறத நம்ம விட்டுட்டு நம்ம என்ன யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தை குறிச்சு மற்றவங்களை குறிச்சு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் பக்கத்தில் இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க நம்மளை குறித்து யோசிக்கிறதுக்கு நம்ம நேரம் இல்லை நம்ம என்ன பண்ண போறோன்றத நம்ம யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை எனக்கு என்ன இருக்குன்னு நம்ம நினைக்கவே இல்லை ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா அவன் என்ன பண்ணா இவன் என்ன பண்ணா இவனுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு இந்த நடிகருக்கு என்ன பிரச்சனை நடிகைக்கு என்ன பிரச்சனை இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியா என்கிற ஒன்று வந்து நம்மளை எங்க போய் கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொன்னா நான் நம்புவேன் இன்னொருத்தருடைய காரியத்தை தெரிந்து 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 அதுல என்ன பயனு நினைக்கிறீங்க என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்க எவ்வளவு உண்மை நினைக்கிறீங்க எவ்வளவு உண்மை நினைக்கிறீங்க ஒண்ணுமே கிடையாது ஒண்ணுமே கிடையாது ஒரு ரூமுக்குள்ள வச்சு டிசைன் பண்ணி நடிக்கிறது அவ்வளவுதான் நம்ம வாயை பிளந்து ஈ கூட உள்ள போறது கூட தெரியல இது இது கூட இப்போ ஒரு ஒரு நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டி இருக்குல்ல ஒரு விஷயம் அதனுடைய ஷார்ட்ஸ் ஒன்று வந்துச்சு அதில் வந்து ஒரு பையன் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தெரில அதில் ஒரு பேட்டி கொடுக்குறான் என்ன பேட்டி கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் நான் நாடக பைத்தியோன்றான் அவன் நாடகம் அவன் வந்து சரிப்பா நீ என்னென்ன நாடகத்தை பார்த்துருக்க சொல்லுப்பான்னு சொன்னால் அந்த பையன் என்னென்னமோ சொல்கிறான் சித்தின்றான் அக்கான்றான் வள்ளின்றான் அவ்வளோ மனப்பாடமாக இது கூட பரவாயில்ல இந்த சீன்ல இத்தனாவது இடத்துல கையை தூக்குனான் இத்தனை சீன்ல போனை உடைச்சாங்கன்றான் என்னப்பா இல்ல எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அந்த அந்த நாடகத்தை நடிக்கிற ஒருத்தங்க முன்னாடி இருக்கும்போது அவங்கள பார்த்துட்டு உங்களை பார்க்கணும்னு நான் வந்து ஆசையா இருந்தேன் அக்கா இப்போ உங்களை பார்த்துட்டா அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அக்கா ஆமா அண்டவருடைய பிள்ளைகளே இது உலகத்திலே இருக்கிறவர்களுக்கு ஒருவேளை இந்த அறிவு இல்லாம இருக்கலாம் இந்த அறிவு தெரியாம இருக்கலாம் ஆனா இந்த சத்தத்தை கேட்குற நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும் நம்ம ஒரு நிமிஷம் செலவு பண்றோம் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்து பாரபட்சமே இல்லாமல் கொடுத்தது நேரம் எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் இப்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது என்ன தெரியுமா அவ்வளவுதான் ஒரு நாள் முடிஞ்சா நியூ இயர் போறோம் நியூ இயர் போறோம்

என்ன பண்ணனும்னு கேட்டா நிறைய பேருக்கு ஒரு பெரிய கொஸ்டின் ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை ஆனால் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க போறோம் என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற பெரிய தோல்விக்கு என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய நேரத்தை அதிகமாய் கெடுக்கிற என்னுடைய நேரத்தை அதிகமாய் வாங்குற ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா இந்த சோஷியல் மீடியா நான் என்ன பண்ண போறேன்னா இதற்கு ஒரு வரைமுறை இதற்கு ஒரு கட்டுப்பாடை நான் கொண்டு வர போகிறேன்னு சொல்லிட்டு புது வருஷத்துக்குள்ள நுழைங்க அதுக்கப்புறம் வாக்கு தத்துவம் நிறைய வருமா இல்லையான்னு பார்த்துக்கலாம் என்ன ஒண்ணு சிரிங்க இல்லைனா கல்ல தூக்கியாவது எரிஞ்சிருங்க ஆமே எத்தனை இத்தனை பேர் முடிவு எடுக்க போறீங்க என்ன முடிவே வர்றதா இன்னைக்கு பெங்களூரில் ஐடியில் ஒரு தம்பி ஒர்க் பண்ணுற ரொம்ப நல்ல ஸ்டாண்டர்டாக ரொம்ப நல்ல கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க ஸோ ஒரு வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கோத்தகிரியில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு அப்போ அந்த கோத்தகிரியில் மீட்டிங் நடக்கும்போது நான் பிரசங்கம் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த ரொம்ப அதிகமாக மனுஷங்களோட பேசுகிறதா ஆடவர் விரும்ப மாட்டார் நீ பேச்சை குறைச்சிக்கோ நீ யார்கிட்டையாவது அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறியா பேசிட்டுருக்குறது தான் இன்னைக்கு நீ கொடு நீ பேசுறதுனால தான் அந்த பிரச்சனை வருது நீ பேசுறதுனால தான் நீ கோவப்படுற நீ பேசுறதுனால தான் உன்னுடைய டெம்பரை இழக்கிற வேண்டாம் நீ ஒரு லிமிட்டாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த முடிக்கும் முடிக்கும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு டப்பா ஒன்று வச்சு ஸோ இந்த டப்பாக்குள்ள யாராவது ஒருத்தர் ரொம்ப அதிகமாக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நான் ஒன்றும் பார்க்கல அந்த அந்த சிம் கார்டை எடுத்து இதுக்குள்ள போட்டுருங்க அவளை தான் இன்னையோட நி நிப்பாட்டிக்கலாம் அந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுப்போம்மா நீ காலேஜ் தானே படிக்கிற உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ நாளைக்கு பண்ணலாம்னு நினைக்காத அதை இப்போவே முடிவெட்டு அப்படின்னு சொன்னா ஒரு வாலிபர் பையன் வந்தான் வந்துட்டு அவன் வந்து அந்த சிம் கார்டு அப்படியே கலட்டி அவன் வந்து அதுக்கு அது பைக்குள்ள போடலை ஏன் கையில் கொடுத்தான் பாய்ஸ் கேம்ப் அது என் கையில் கொடுத்து பாஸ்டர் இதை நீ அப்படியெல்லாம் போடாதீங்க நீ ஒன்று பண்ணுங்க என் கண்ணு முன்னாடி நீ என்ன பண்ணுங்கன்னா நீ உடச்சிருங்க அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் கரெக்டாக தான் சொல்றியா ஒன்றும் பிரச்சனை இல்லையா இல்லை இல்லை பாஸ்டர் ஹண்ட்ரட் பெர்சென்ட் நான் வந்து நம்பரை சேஞ்ச் பண்ண போறேன் இந்த நம்பரில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட்ஸ் இருக்குது இந்த நம்பரில் டெய்லி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவேன் இல்லை நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் மனுஷனோட அந்த இருக்கிற இதை குறைச்சிட்டு நான் ஒரு ஒரு புதிய முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கண்ணுக்கு முன்னாடி உடைச்சி அன்றைக்கு ஒரு தீர்மானத்தோட போனேன் இன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அன்னைக்கு எடுத்த மனிதனோடு உள்ள அந்த உறவை நான் குறைச்சிட்டு கத்தரோட வாழ போறேன்னு எடுத்த ஒரு தீர்மானம் இன்னைக்கு அந்த பிள்ளையை எட்டாத உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறத நான் பார்த்துருக்கேன் ஆமேன்னு சொல்லுங்க ஸோ வாலிப தம்பி வாலிப தங்கச்சி இந்த நியூ இயர் நீ போறதுக்கு முன்னாடி தயவாய் சொல்லுகிறேன் உன்னுடைய வாழ்க்கையினுடைய பாவம் ஆரம்பிக்கப்பட்ட இடம் நிறைய பேருக்கு அங்கதான் நீ ஒரு தவறான நபரிடத்திலே பேசுனதற்கு காரணம் அதுதான் நீ இந்த இயர்ல அதிகமான தவறு பண்ணது வேற எங்கேயுமே கிடையாது எங்கேயுமே கிடையாது சிலர் அதிகமான தவறு பண்ணது வேற எந்த இடமும் கிடையாது அதிகமாய் நீங்கள் மன்னிப்பு கேட்டது அதற்காக தான் நீங்க அதிகமாய் வருத்தப்படுறது அதற்காக தான் நீங்க ரொம்ப தவறு செய்தது அதுல தான் அதனால கத்தர் இந்த வருஷத்தினுடைய கடைசில உங்களிடத்துல ஒரு எச்சரிப்பு தருகிறார் நீ புதிய வருடத்துக்குள்ளே போகும்போது என்ன வேணும் இல்லாம போங்க பிரதர் பரவாயில்ல என்ன இல்லாமல் வேணாலும் புது வருஷத்துக்குள்ளே நான் போவேன் ஆனால் ஒரு தீர்மானத்தோடு போவேன்